முத்துக்குமார்னு ஒருத்தர் ஈழ விஷயத்துக்காக தன் தற்கொலை பண்ணிக்கிட்டார். அந்த சம்பவத்தின் போது சீமான் சீன்லே இல்ல. ஒரு புரட்சிகர குணாம்சத்தோடு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அது பெரிய ஒரு அந்த கடிதம் வந்து மிகப்பெரிய அலையாக இளைஞர்கள் மத்தியில ஒரு எழுச்சி உருவாகுச்சு. ஒரே நாள்ல ஒரே நாள்ல தமிழகம் முழுக்க இளைஞர்கள் ஆர்கனைஸ் ஆயிட்டாங்க. எங்க பாரு முத்துக்குமாரோட அந்த தியாகம் குறித்து பேசுவது. அப்போ கொளத்தூர்ல அவர் வீட்டுக்கு முன்னால அந்த சம்பவம் வந்து திரைப்படங்கள் எல்லாரும் வந்துட்டாங்க, சீமான் மட்டும் இல்ல. சேரன் அவர் இவர் வந்திருக்காங்க, யாருமே கூப்பிடல. அப்ப சீமான் நம்மளோட வந்து பெரியாரிஸ்டா இருக்கிறாரு. பெரியாரை ஆதரித்துக் கொண்டு, பெரியார் மட்டும் இல்ல திமுகவை ஆதரித்துக் கொண்டே அவர் பிரபாகரனை ஆதரிக்கிற நபராகவும் அன்னைக்கு இருந்தாரு. அப்ப நான் பார்த்தேன், என்னடா எல்லாரும் இருக்கிறாங்க, இந்த இடத்துல சீமான் இல்லைன்னா சீமானோட எதிர்காலமே இல்லாம போயிடும், ஒரு தமிழ் தேசிய அரசியல் சீமானுக்கு இடம் இல்லாம போயிடும்னு தெரிஞ்சுட்டு சீமான் எப்படியாவது வரணும்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், அங்க இருக்கிற தோழர், எனக்கு தெரிஞ்ச தோழர் கோயம்புத்தூர்ல வழக்கறிஞர் பாலச்சந்தர், அவர் வந்து சீமானுக்கு ரொம்ப நெருக்கம், அவர்கிட்ட சொன்னேன். அப்ப அவர் இந்த சீமான் வரலன்னா சீமானோட அரசியல் சாப்டர் க்ளோஸ்ன்னு சொல்லிடுங்க, இதோட அவர் தமிழ் தேசியம் எதுவும் கிடையாது, வீட்டுல படுத்து தூங்க வேண்டியதான்னு சொல்லிடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் கொளத்தூர் மணி எனக்கு லைன்ல வந்தார். தோழர் நீங்க சீமான் அவர், ஆமா தோழர் நீங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு சீமான் மட்டும் இல்லைன்னா சீமானோட அரசியல்ல அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது, எப்படியாவது வர சொல்லுங்க சீமானை நான் சொன்ன பிறகு அன்னைக்கு நான் சொல்லி தோழர் கொளத்தூர் மணி சொல்லி தான் வந்தார். அப்ப எங்க இருந்தாருன்னா சீமானு திண்டுக்கல் பக்கத்தில் மாயாண்டி குடும்பத்தார் ஷூட்டிங்ல நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவரு மணிவண்ணன் இவங்க வரவே இல்லை, சீன்லேயே வரல. அதுக்கப்புறம் மறுநாள் வந்தாரு. ஆனா மறுநாள் அன்னைக்கு என்ன படிச்சுன்னா உடனடியாக அன்று மாலையே வந்து முத்துக்குமார் உடலை அடக்கம் பண்றதுக்கு ஏற்பாடு நடந்தது. ஆமா, ஏற்பாடு போது பழ நெடுமாறன்னு மற்றவங்க எல்லாரும் பேசி உட்காந்து ஈவினிங் ஊர்வலம் போகணும்னு அறிவிச்சிட்டாங்க. டிவில எல்லாம் ஸ்கோரிங் வந்துருச்சு போதுன்னு சொல்லி. நான் பார்த்து எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. நான் என்ன பண்ண, முத்துக்குமார் கடிதத்தை எடுத்து வச்சு என் என்னோட உடலை வைத்துக் கொண்டு நீங்கள் எவ்வளவு நாள் போராடுவீர்களோ அவ்வளவு நாள் போராடுகள்னு அவன் சொல்லியிருக்கிறான். நீங்க வந்து ஒரு நாள்ல கா காலையில இறந்தது சாயங்காலம் எடுக்கிறதுங்கிறது இது சாதாரண சாவு மாதிரி எடுக்கிறது வந்து ரொம்ப திட்டமிட்டதா இருக்குது, அது நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த லைன் அண்டர்லைன் பண்ணி இன்னைக்கு ரஜினிகாந்த் விடுதலை சிறுத்தையில் இருக்கிறார் வழக்கறிஞர், அவர்கிட்டையும், அப்புறம் கயல்விழி இன்னொரு பெருஞ்சித்தனோட பேத்தி இருக்கிறாங்க அங்கே இருக்க நீ கயல், அவங்க கிட்டையும், அப்புறம் வந்து இன்னொரு வழக்கறிஞர் இருக்கிறாங்க, அந்த அவங்க அவங்க கிட்ட அண்டர்லைன் பண்ணி கொடுத்தேன். கொடுத்துட்டு இதை நீங்க மேடையில போய் பேசுங்க, இந்த லைனை அண்டர்லைன் பண்ணி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறான், நீங்க நீங்க உடல் எடுக்கக்கூடாதுன்னு இந்த லைன் அண்டர்லைன் பண்ணி பேசுங்கன்னு சொல்லி அவர் எமோஷனலா பேசினாரு. அதுக்கப்புறம் அந்த வழக்கறிஞரும் பேசினாங்க. எமோஷனலா அவங்க பேசி வடிவாம்பாள் அந்த அம்மா பேர், அவங்க ரெண்டு பேரும் எமோஷனலா பேசும்போது ஒட்டுமொத்த கூட்டம் ஆரம்பிச்சு இன்னைக்கு எடுத்தா நடக்கிறதே வேறங்கிற அளவுக்கு எமோஷனல் ஆகி எடுக்க முடியாம ஆயிடுச்சு. அதற்கு பிற்பாடு தான் என்ன பண்ணாங்க, எல்லாரும் வந்து இன்னைக்கு எடுக்கிறதுல முடிவு பண்ணிட்டு விசிகா தலைவர் வந்து அறிவிக்க வராரு, இந்த மாதிரி வந்து இன்னைக்கு நாங்க எடுக்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. இவங்க அனுமதிக்கவே இல்லை, எடுக்க சொல்ல வராருன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெள்ளையன் வந்து பேச வர்றாரு, அவரையும் பேச விடல. நீ நீ இன்னைக்கு தான் எடுக்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னா இல்ல இன்னைக்கு எடுக்கல, நாங்க நாளைக்கு தான் எடுக்கிறோம் அப்படின்னு அதை மாத்துறதுனாலதான் சீமான் வந்தாரு. இல்லைன்னா சீமான் வந்திருக்க முடியாது. சொல்ல சொல்லுங்க, சீமான் மறுநாள் வந்தாரு, எனக்கு ஃபோன் பண்ணாரு. மத்தியானம் மத்தியானம் அவரு மணிவண்ணன் எல்லாம் வராங்க. அந்த தோழர் எங்க இருக்கிறீங்க? நானும் அப்பா எல்லாம் வரோம். அப்பான்னா யாருன்னு தெரியல. அப்புறம் எனக்கு மணிவண்ணன் அப்பா எல்லாம் வந்துகிட்டு இருக்கோம், எங்க இருக்கிறீங்கன்னா பாரத ராஜா எல்லாம் வந்தா வந்தாங்க. சீமான் அரசியல் பின்புலம் இதுதான். அந்த முத்துக்குமார் மரணத்தில் கூட அவர் ஷூட்டிங்ல தான் இருந்தாரே தவிர அந்த இஷ்யூ வரவே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்குமார் அவரும் ரொம்ப நெருக்கம் மாதிரியும், முத்துக்குமார் மாபெரும் தியாகி மாதிரியும், முத்துக்குமாருக்கான ஃபுல் சோர்ஸ் அவருக்கு தாங்கிற மாதிரியும் என்ன பண்ற சாதி சார்ந்த பின்புலத்தோட ஒரு தன்னோட அடையாளமா மாத்திக்க பார்த்தாரு. இதுதான் சீமான்.